இந்த கதையை படிக்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சில வல்கரான விஷயம்லாம் இருந்துச்சு. கட் பண்ணிட்டு என்னோட பாணியில் சொல்லியிருக்கேன். கதையை ஃபுல்லாக கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். எனக்கு தற்போது வயது இருபத்தி நாலு ஆகிறது. நானும் ஸ்டீபன் சாமி என்ற இருபத்தி ஏழு வயது வாலிபனும் காதலித்து வந்தோம். நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து எங்கள் காதலை வளர்த்து கொண்டோம். ஒரு கட்டத்தில் எங்கள் காதல் விஷயம் இரு வீட்டாருக்கும் தெரிந்தது. இருவருமே எதிர்ப்பு தெரிவித்ததால் வேறு வழியின்றி நாங்கள் இருவரும் பிரிந்து விட்டோம். பின் எங்கள் இருவர் வீட்டிலும் வேறு வேறு பெண்ணையும் மாப்பிள்ளையையும் பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள். தற்போது எனக்கு மூன்று வயதில் ஒரு மகளும் ஒரு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். ஆனால் ஸ்டீபனுக்கோ இன்னும் குழந்தை இல்லை. நாங்கள் இருவரும் வேறு வேறு நபரை திருமணம் செய்து கொண்ட போதிலும் எங்கள் முதல் காதலை எங்களால் மறக்கவே முடியவில்லை. அதற்கு காரணமும் உண்டு. என்னுடைய கணவருக்கு என்னை சந்தோஷமாக வைத்து கொள்ளவே முடியவில்லை. இன்னொரு புறம் ஸ்டீபனுக்கு குழந்தை இல்லாததால் ஸ்டீபன் எப்பொழுதெல்லாம் தனது மனைவியை தனிமையில் இருக்க அழைத்தாலும் அவள் மன அழுத்தத்தின் காரணமாக அவர் உறவுக்கு வரவும் மறுத்திருந்தார். இந்த சூழலில் நாங்கள் எதர்ச்சியாக ஒரு நாள் சந்தித்தோம். இருவரும் ஒருவருக்கொருவர் மொபைல் நம்பர் வாங்கி கொண்டு மொபைல் போனில் பேசியும் கொண்டோம். அப்படியே நாங்கள் இருவரும் பேசும்போது எங்கள் உடல் தேவைக்காக ஒன்றாக வாழ வேண்டும் என்று முடிவு செய்தோம். நான் என் கணவரை பிரிந்து வந்தாலும் அல்லது ஸ்டீபனுடன் நான் ஓடிவிட்டாலும் கண்டிப்பாக என் கணவர் என்னை தேடுவார். இந்த இரண்டு குழந்தைகளையும் எப்படியாவது வளர்க்க வேண்டும் என்பதற்காக என்னை அவர் கண்டிப்பாக தேடுவார் என நான் ஸ்டீபனிடம் சொன்னேன். அதற்கு ஸ்டீபன் சொன்னான், நீ உன் கணவருடன் அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டே இரு. ஒரு கட்டத்தில் அவன் உன்னுடன் வாழ விரும்பாத அளவுக்கு நீ சண்டை போடு. அதே போல நானும் என் மனைவியுடன் குழந்தை இல்லாததை காரணம் காட்டி அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்கிறேன். ஒரு கட்டத்தில் என் மனைவி என்னுடன் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதே போல உன்னுடைய கணவன் நீ பிரிந்து வந்தாலும் கூட உன்னை தேடாத ஒரு நிலை ஏற்படும். அதுவரை நாம் இருவரும் மாறி மாறி சண்டை போட்டுக் கொள்ளுவோம் என்று கூறினார். அதன்படி நான் என் கணவருடனும் ஸ்டீபன் அவருடைய மனைவியுடனும் சண்டையிட்டு கொண்டிருந்தோம். இப்படி நாட்களும் சென்றது. ஒரு கட்டத்தில் என்னுடைய கணவன் என்னுடன் வாழ விருப்பமில்லை என்றும் கூறினார். ஸ்டீபனுடைய மனைவியும் அவனுடன் வாழ விருப்பமில்லை என்றும் கூறினார். இந்த சூழ்நிலையை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம். நான் எனது பெண் குழந்தையை கணவனிடம் விட்டுவிட்டு ஒரு வயதான ஆண் குழந்தையை மட்டும் தூக்கி கொண்டு நான் இனிமேல் உன்னுடன் வாழ மாட்டேன் என கூறிவிட்டு அவரை பிரிந்து வந்தேன். ஸ்டீபனும் எனக்காக அவன் மனைவியை விட்டுவிட்டு என்னுடன் வந்துவிட்டான். இருவரும் சேர்ந்து திருப்பூரில் ஒரு வாடகைக்கு வீடெடுத்து அங்கு கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தோம். அங்கே தங்கி வேலை செய்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நாங்கள் சேர்ந்து விட்டதால் தற்போது நாங்கள் நினைத்த போதெல்லாம் உல்லாசம் அனுபவிக்க வேண்டும் என ஆசைப்பட்டு உல்லாசமாகவும் இருந்தோம். அந்த சமயத்திலெல்லாம் என்னுடைய குழந்தை அடிக்கடி அழுது கொண்டிருந்ததால் எனக்கும் என்னுடைய காதலன் ஸ்டீபனுக்கும் எரிச்சல் ஏற்பட்டது. இதனால் நாங்கள் நிம்மதியாக உல்லாசம் அனுபவிக்க முடியாமல் போனது. இதனால் எனக்கும் ஸ்டீபனுக்கும் அந்த குழந்தை மேல் கோபமும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஸ்டீபனிடம், எப்போது குழந்தை தூங்குகிறதோ அப்போது மட்டும் நாம் உல்லாசமாக இருப்போம், அப்போதுதான் நமக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது என நான் கூறினேன். ஆரம்பத்தில் அதற்கு ஸ்டீபனும் சம்மதம் தெரிவித்தான். இதனால் குழந்தை தூங்கும் சமயத்தில் மட்டும் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். ஸ்டீபனுக்கு என்னுடன் அடிக்கடி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. ஆனால் குழந்தை தூங்கும் போது மட்டுமே நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னதால் அவனுக்கு பொறுமையாக இருக்க முடியவில்லை. ஸ்டீபனுடன் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான் நான் என் கணவரை பிரிந்து வந்தேன். ஆனால் இந்த குழந்தையோ எங்களுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல் இடைஞ்சலாக இருந்தது. இதனால் உல்லாசமாக இருக்கவும் முடியாமல் போனது. இந்த சூழ்நிலையில்தான் நானும் ஸ்டீபனும் ஒரு நாள் குழந்தை தூங்கும் சமயத்தில் ஒன்றாக இருந்து கொண்டிருந்தோம். அப்போது தூங்கிய குழந்தை திடீரென விழித்து பசிக்காக அழ ஆரம்பித்து விட்டது. இது எங்களுக்கு கடும் எரிச்சலை ஏற்படுத்தியது. இதனால் கோபத்தின் உச்சத்துக்கே சென்றோம். ஸ்டீபன் அழுது கொண்டிருந்த குழந்தையின் காலை பிடித்து ஓங்கி சுவற்றில் அடித்தான். இதனால் குழந்தையின் பின்தலை வேகமாக சுவற்றில் மோதி கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தை மயக்க நிலைக்கு சென்றது. பாதி மயக்கத்தில் இருந்த குழந்தை மேல் இருந்த கோபம் தீராததால் குழந்தையின் முகத்தில் காலை வைத்து அழுத்தினார். இதனால் ஒன்றும் புரியாத அந்த பிஞ்சு குழந்தை துடிதுடித்து இறந்தது. இதை பார்த்த நானும் ஸ்டீபனும் பயந்து போனோம். குழந்தையை எவ்வளவோ முறை எழுப்பி பார்த்தும் எந்த அசைவும் இல்லாமல் இருந்தது. இதனால் என்ன செய்வது என்று நாங்கள் யோசித்தோம். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து நாடகமாட முடிவெடுத்தோம். அதனால் இறந்து போன குழந்தையை தூக்கி கொண்டு குழந்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்து விட்டது, மயக்கம் அடைந்து விட்டதாக கூறி நாங்கள் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றோம். அங்கு குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறினார். இதனால் நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். அது மட்டுமல்ல, குழந்தை இறந்து விட்டதால் உடனடியாக இது குறித்து தகவலானது போலீசாருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் பிரேத பரிசோதனைக்காக குழந்தையின் உடலானது மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வந்து குழந்தையின் மரணத்தை சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்து எங்களிடம் விசாரணை செய்தார்கள். அப்போது நாங்கள் குழந்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மயக்கமாகி விட்டதாகவும் எங்களுக்கு எதுவும் தெரியாதென நாங்கள் கூறினோம். அதன் பிறகு பரிசோதனையில் குழந்தையின் பின் தலையில் தரையில் அடித்ததால் தான் காயம் ஏற்பட்டதாகவும் முகத்தை அழுத்தியதும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியான போலீசார் என் காதலன் ஸ்டீபனையும் என்னையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று தங்கள் பாணியில் விசாரணை மேற்கொண்டார்கள். இதில் பயந்து போன நாங்கள் அனைத்து உண்மைகளையும் கூறினோம். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்புதான் நானும் ஸ்டீபனும் திருப்பூர் வந்தோம். நாங்கள் இருவரும் கள்ளக்காதலர்கள். எங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. ஸ்டீபன் அவரது மனைவியை பிரிந்து வந்தான். நான் என் கணவனை பிரிந்து வந்தேன்.
என்னுடைய மூத்த மகளை நான் என் கணவருடன் விட்டுவிட்டேன். என்னுடைய இளைய மகனோடு இங்கு வந்தேன். நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்க ஆசைப்பட்டு தனியாக ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து பலமுறை உல்லாசம் அனுபவித்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் எங்களுடைய குழந்தை அழுதழுது எங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தது. இதனால் ஏற்பட்ட கோபத்தில் குழந்தையின் காலை பிடித்து தலையை ஓங்கி சுவற்றில் அடித்தான். இதில் குழந்தை அநியாயமாக துடிதுடித்து பரிதாபமாக இறந்து விட்டதென நான் வாக்குமூலம் கொடுத்தேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து குழந்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்து விட்டது என்று அக்கம் பக்கத்தினரையும் போலீசாரையும் நம்ப வைக்க நாடகம் ஆடினோம். ஆனால் பரிசோதனையில் அனைத்து உண்மைகளும் வெளிவந்து விட்டது என கூறினேன். நான் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் எங்கள் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்தனர். இப்போது நாங்கள் சிறையில் இருக்கிறோம். தகாத உறவுக்கு ஆசைப்பட்டு ஒரு பிஞ்சு குழந்தையை சுவற்றில் அடித்து கொலை செய்தது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. குழந்தை இறந்த செய்தியை கேட்டு பதறி அடித்து கொண்டு ஓடி வந்தார் என் கணவர். எங்களுடைய தகாத உறவுக்காக என் குழந்தையை நானே கொலை செய்து விட்டேன். அதுக்கான தண்டனையையும் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த கதை உண்மை கதை தாங்க. ரீசெண்டாக திருப்பூரில் நடந்த ஒரு விஷயம்தான் இது. இந்த காலத்தில் காமத்துக்காக ஒரு சில பெண்களும் ஒரு சில ஆண்களும் இப்படியான கொடுமையான காரியத்தை செய்ய துணிகிறார்கள். எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. கடவுள் அவங்களுக்கெல்லாம் குழந்தைய கொடுக்க மாட்டேன்றார். இந்த மாதிரி சாக்கடைங்க கையில தான் குழந்தை செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறார் இந்த கடவுள். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் சுலோ. பாய்.